இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, குரு பயிற்சியாகி 13 நாட்கள் ஆகின்றது. நிறைய நண்பர்கள் வந்து குரு பயிற்சி ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து நிறைய ஜோதிடர்கள் ஆகோ ஓகோன்னு சொல்லியிருக்காங்க. குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வருது, குரு பலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 13 நாளில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்றும் தெரியலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேர் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நண்பர்களே. இந்த விதத்தில் உண்மையிலேயே குரு பயிற்சியான ராசிகளுக்கு ஒரு சிறு பின்னடைவு என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் என்று கேட்டீர்கள் என்றால், குரு பயிற்சியானது வந்து இது வந்து தெளிவாக குரு பயிற்சி பலன்களை எல்லா ஜோதிடர்களும் சொல்லி இருக்கின்றார்கள், நாங்களும் சொல்லியிருக்கின்றோம் நண்பர்களே. குரு பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி குரு பயிற்சி ஆனாலும் 2 நாள் கழிச்சு மே 3ஆம் தேதி இரவு 10 மணிக்கு குரு அஸ்தங்கம் ஆயிடுச்சு. சூரியனுடைய 11 டிகிரிக்குள்ளே வந்துட்டா அஸ்தங்கம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கம் ஆகியிருக்கின்றது. அஸ்தங்கம் என்றால் குரு வந்து பலம் இழந்து விட்டது. ஆகவே இந்த நாட்களில் குரு பயிற்சி பலன்களை நீங்கள் குருவோட பலன்கள் குரு பயிற்சி பலன்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்போ எப்போதான் சார் எங்களுக்கு வந்து விடிவு காலம்? கண்டிப்பாக ஜூன் 3ஆம் தேதி குரு பயிற்சி உண்மையான குரு பயிற்சி ஜூன் 3ஆம் தேதி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜூன் 3ஆம் தேதி அதிகாலை வந்து குரு வந்து அஸ்தங்கத்திலிருந்து நிவர்த்தியாகி முழு பலத்தோடு சூரியனிலிருந்து விலகி வருகின்றார் நண்பர்களே. ஆகவே இன்னொரு 20 நாட்கள் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான செய்தி. ஆகவே குரு பலத்தால் மிக பெரும் பலன்கள் வரும் என்று சொல்லிக் கொண்டிருந்த கடகராசி 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிற கடகராசி, குருவோட நேரடி பார்வை படப்பெறும் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசி 5ஆம் பார்வை, அதுக்கப்புறம் குருவோட நேரடி பார்வை பெற்ற விருச்சிக ராசி, மகர ராசி அன்பர்கள் அனைவருமே இன்னொரு 20 நாட்கள் நீங்கள் பொறுமை காத்தீர்கள் என்றால் அதுக்கப்புறம் என்ன சார், மே பெயர்ந்த குரு உங்களுக்கு ஜூன்ல கொட்டி கொடுக்க போகின்றது. மன்னவன் பொன்னவன் அற்புதமான பலன்களை கொடுக்க போகின்றார் நண்பர்களே. அதுவரையிலும் ஜோதிடர்களும் சரி பொதுமக்களும் சரி பொதுவாக ஒரு நல்ல காரியங்கள் குரு அஸ்தமாக இருக்கும்போது நல்ல காரியங்கள், முகூர்த்தங்கள், சாந்தி முகூர்த்தங்கள், காது குத்துகள், எந்த ஒரு சுபகாரியத்தையும் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போது அக்னி நட்சத்திரம் வேற போய்கொண்டிருக்கின்ற நண்பர்களே, உலகத்துக்கே ஒரு அமைதியான சூழ்நிலையும் குருவுடைய பார்வை குருவுடைய பலம் வந்து இழந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் குரு அஸ்தங்கமாக இருக்கிற இடத்துல குருவினால் நடக்கக்கூடிய காரகத்துவம் குருநாள் நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கின்றது. பொதுவாகவே பார்த்தீர்கள் என்றால் குரு ஒரு ராசிக்கு அடுத்த ராசிக்கு வரும்போது ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அதுக்கான முன்னோட்டங்களும் அதுக்கான ட்ரைலரும் தெரியப்படும். மெயின் பிக்சர் பெருசாக பலன்கள் 11ஆம் இடம் குருவோட நேரடி பார்வைகளோட பலன்கள் எல்லாம் ஜூன் மாதம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மிக பிரகாசமாக ஜே ஜேன்னு அவங்க சொன்ன எல்லா பலன்களும் நாம் வந்து ஜோதிட 12 ராசிகளுக்கு சொல்கின்ற பலன்களும் மிக அற்புதமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள் ஜூன் 3க்கு அப்புறம் கண்டிப்பாக கடகராசி என்பவர்கள் அஷ்டமத்து சனி பிடியில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தையும், கன்னிராசி என்பவர்கள் யோகோஹோ அப்படிங்கிற லெவல்ல பணமழையில் நினைக்கக்கூடிய தன்மையிலையும், விருச்சிக ராசி நண்பர்கள் தன்னுடைய பிரச்சனைகள்லாம் விடுதலையாகி எல்லா விஷயங்களையும் மிகப்பெரிய வெற்றியும், மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி பிடியில் இருந்தாலும் இந்த ஓராண்டு காலம் விடுதலையாகக்கூடிய காலகட்டமும் கண்டிப்பாக இந்த 4 ராசிகளும் ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அற்புதமான ஆனந்தமான பிரம்மாண்டமான பலன்களை அனுபவிப்பார்கள் என்பவர்களை அதில் நீங்கள் மேசத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம், மேசத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், விருச்சகம் மகர ராசி என்பவர்கள் இன்னொரு 20 நாட்கள் பொறுமைகாரங்கள். அதுக்கப்புறம் குரு மன்னவன் பொன்னவனுடைய முழு பலன்கள் முழு பலத்தோடு அசூர பலத்தோடு தேவகுரு உங்களுக்கு வந்து ஆர்ப்பரித்து அள்ளி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் இன்னும் ஒரு ஆண்டு காலம் உங்களுக்கு காவல் காத்து மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துடும் நண்பர்களே. ஆகவே அந்த குரு அஸ்தங்க காலத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு 20 நாட்கள் குரு பெயர்ச்சி ஆனாலும் 20 நாட்கள் பொறுமையாக இருங்கள். எல்லா நல்ல காரியங்களையும் எல்லா புது முயற்சிகளும் எல்லா வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய இந்த மன்னவன் பொன்னவனுடைய திருமணங்கள், குழந்தை பேரு, காது குத்து, மற்றபடி நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அனைத்து விஷயங்களும் குரு பகவானே நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டங்களும் ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும் நண்பர்களே. ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும் நடக்கும் என்பதுதான் உண்மையான செய்தியாக சொல்லிக்கொண்டு, அதுவரையிலும் உங்களுடைய எதுவும் சிக்கல்கள் இருந்தால் நிதானமாகவும் பொறுமையாகவும் காத்து உங்கள் இல்லங்களிலும் உங்களுடைய கடைகள், உங்களுடைய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் அனைத்திலுமே கொஞ்சம் பொறுமை காத்து ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் முழு வேகத்தோடு, அசுர பலத்தோடு, ஆவேச பலத்தோடு, யானை பலத்தோடு நீங்கள் செயல்படுவீர்கள், செயல்படுவீர்கள், செயல்படுவீர்கள். அதுக்கான சிம்டம்ஸ் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். முழு மலர்ச்சியும் முழு வெற்றியும் முழு பலன்களும் ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம் என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன் வாழிய நலம் நண்பர்களே. இது போன்று இன்னும் ஜோதிட தகவல்களும் நியூமராலஜி தகவல்களும் மகாதன யோக பயிற்சியை பற்றி அற்புதமான தகவலும் தொடர்ந்து காண நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி. வாழ்வளமுடன் வாழிய நலம்.